ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கே, வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன் உயிரான உறவிடமிருந்து ஒரு சந்தோஷமான நல்ல செய்தி வரப்போகிறது. அதுவும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வரப்போகிறது. உன் மனதார இதை மட்டும் 7 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, நீ நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமா? என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படாதா? என் உயிரான உறவு என்னை அழைத்து பேச மாட்டாரா என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் சதா சர்வகாலமும் கனவு கண்டு கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டுமென்று நீ நினைக்கிறாயோ அவர் மனம் மாறி உன்னிடம் பேசுவார். அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் சொல்லுவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஒரு சந்தோஷமான நல்ல செய்தி உன்னுடைய செவியில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் கேட்கும். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் தொடர் சோதனையாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதை மட்டும் மனதார 7 முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு ஓம் யக்ஷராஜாய நம வசி வசி வசி, ஓம் யக்ஷராஜாய நம வசி வசி வசி, ஓம் யக்ஷராஜாய நம வசி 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 என்று உன் மனதார 7 முறை சொல்லிவிடு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீ நேசிக்கும் உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.